Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி அனுரவை சந்தித்த அமெரிக்க முக்கியஸ்தர்கள். புதிய வாகன விற்பனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். உதய கம்மன்பிலவின் கைது குறித்து சிஐடி வெளியிட்ட அறிவிப்பு. முச்சக்கர வண்டியின் அதிவேகத்தால் ஆறு பாலர் பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில். போக்குவரத்து போலீசார் விசேட சோதனை. ரயில் கடவையில் ரயிலில் மோதி வயோதிபர் உயிரிழப்பு. எல்ல விபத்தில் மற்றும் ஒரு உயிர் பலி. கொழும்பில் உள்ள லோட்டஸ் வீதிக்கு பூட்டு. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சசீந்திர ராஜபக்சவுக்கு மீண்டும் விளக்கமறியல். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் உதவி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பிரெண்டன் லீச் ஆகியோர் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது நியாயமான மற்றும் சமநிலையான வர்த்தகத்தை முன்னேற்றுவதற்கு அமெரிக்கா உறுதி பூண்டுள்ளது. அமெரிக்க இலங்கை வர்த்தக உறவை வலுப்படுத்துதல் மற்றும் மறுசீரமைப்பு செய்வது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. புதிய வாகன விற்பனையில் சந்தையில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் காரணமாக பதிவு செய்யப்பட்ட பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் விற்பனை இந்த நாட்களில் குறைந்து வருவதாக சந்தை வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. பல புதிய வாகன மாதிரிகள் சந்தையில் நுழைந்திருப்பதே இதற்கு காரணம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக அரசாங்கம் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளதால் இதுபோன்ற சூழ்நிலையில் முதல் முறையாக வாகனம் வாங்குபவர்களும் கூடுதல் வாகனம் வாங்க விரும்புபவர்களும் பதிவு செய்யப்படாத, அதாவது புதிய வாகனங்களை வாங்க அதிகளவில் ஆசைப்படுவதாக அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வாகனங்களில் பெரும்பாலான மக்கள் மின்சார வாகனங்களையே விரும்புவதாக தெரிகிறது. இந்த போக்குக்கான முக்கிய காரணங்கள் இன்று சந்தையில் பல மலிவு விலை மின்சார வாகன மாதிரிகள் கிடைப்பதும் இந்த வாகனங்களின் சிறிய அளவும் ஒரே சார்ஜில் அதிக தூரம் பயணிக்கும் திறன் ஆகியவையுமாகும். பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் விற்பனை இல்லாததால் தற்போது அதிக விலைக்கு விற்பனையாகும் பயன்படுத்தப்பட்ட பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் விலைகளும் எதிர்காலத்தில் கணிசமாக குறையும் என்று சந்தை வட்டாரங்கள் மேலும் கணித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்ய தயாராவதால் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரி உதய கம்மன்பில நீதி பேராணை மனுவை தாக்கல் செய்திருந்தார். குறித்த நீதி பேராணை மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக முன்னிலையான பிரதி மன்றாடியார் நாயகம் திரு சுதர்சன டி சில்வா மனுதாரர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதுவரை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அதன்படி குறித்த மனு பரிசீலனைக்காக எதிர்வரும் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முச்சக்கர வண்டியின் அதிவேகத்தால் ஆறு பாலர் பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் நுவரெலியா நோர்வூட் பகுதியில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் ஆறு பாலர் பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. அதிவேகத்தில் பயணித்த முச்சக்கர வண்டி எதிர் திசையில் இருந்து வந்த காருடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் நோர்வூட் பகுதியில் கல்வி பயிலும் ஆறு பாலர் பள்ளி மாணவர்களும் பாலர் பள்ளியில் பணிபுரியும் ஒரு ஆசிரியரும் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. முச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பற்ற உதிரிப்பாகம் காருடன் மோதியதினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக நோர்வுட் போலீசார் கூறியுள்ளனர். இந்நிலையில் காரை ஓட்டிச் சென்ற பெண் சந்தேகத்தின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹட்டன் நகரின் பல பகுதிகளிலும் போக்குவரத்து போலீசார் விசேட சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் ஹட்டன், ஸ்ரீபாத மஸ்கெலியா, பொகவந்தலாவ மற்றும் பலாங்கொடை போன்ற பிரதான வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள், பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்களை ஹட்டன் போக்குவரத்து போலீசார் அவசர சோதனைக்குட்படுத்தினர். சோதனையின் போது பொது போக்குவரத்து வீதி நடைமுறையினை பின்பற்றாதவர்கள் நவீன வடிவமைப்பில் தயாரிக்கப்பட்டு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வகையில் பொருத்தப்பட்டுள்ள அபாயகரமான மேலதிக உதிரிப்பாகங்களை கொண்டு பல நிறங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் மின்குமிழ்கள், அதிக ஓசை எழுப்பக்கூடிய ஒலி எழுப்பிகளின் பயன்பாடு உள்ளிட்ட மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தில் வாகனம் ஒன்றை இயக்குவதற்கு விதிக்கப்பட்டுள்ள இருபத்தி ஒரு விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது பழுதடைந்த வாகனங்கள் சில போலீசாரால் அவதானிக்கப்பட்ட நிலையில் அபாயகரமான மேலதிக உதிரிப்பாகங்களை அகற்றி ஒழுங்குபடுத்துவதற்கும் குறைபாடுகளை சரி செய்வதற்கும் சாரதிகளுக்கு பதினான்கு நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. சோதனை நடவடிக்கையில் போக்குவரத்து ஒழுங்கும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் சில சாரதிகளுக்கு அறிவுரைகள் வழங்கியதுடன் இதனை மீறும் சாரதிகளுக்கு நீதிமன்றத்தின் ஊடாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஹட்டன் போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். காலியில் அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெதம்பகம பிரதேசத்தில் உள்ள ரயில் கடவையில் ரயிலில் மோதி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் காலி பூஷா பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய வயோதிபர் என தெரிவிக்கப்படுகிறது. வயோதிபர் ரயில் கடவையை கடக்க முயன்ற போது ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலை மாநகர சபையின் ஊழியரான நாற்பத்தி ஒரு வயதான நமாலி கமகே என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவர். இதன்படி எல்ல வெள்ளவாய வாகன விபத்தில் உயிரிழந்தவரின் எண்ணிக்கை தற்பொழுது பதினாறாக அதிகரித்துள்ளது. வங்கி ஊழியர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பில் உள்ள லோட்டஸ் வீதி தற்போது மூடப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டில் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் இன்று நீதிமன்றம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச மகாபலி அதிகார சபையின் காணியில் கட்டப்பட்ட தமது அரசியல் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் அளித்தமைக்கு இழப்பீடாகவே எண்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்று ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றத்தை புரிந்தமை தொடர்பில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.